என்ன டிஷ்னு பார்த்தீங்கன்னா kathirikkai podi varuval.
ஆமாம், ஆக்சுவலாக இது வந்து ரெண்டு பொடி சொல்லலாம்.
என்ன டிஷ்? ம் ஓகே
ஒரு பொடி வந்து நம்ம வறுத்து அரைக்கிறோம்.
ஓகே,
அது இல்லாமல் வந்து கத்திரிக்காய் வந்து பொடி கத்திரிக்காய் தான், அதாவது பேபி பிரிஞ்சால் இருக்குல்ல.
குட்டி குட்டி கத்திரிக்காய். ம்
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஸோ அதான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஒரு சூப்பரான டிஷ் இது வந்து பார்த்திங்கன்னா வெரைட்டி ரைஸாக இருக்கட்டும், இல்லை கேர்ட் ரைஸ்க்கும் ஒரு பக்கா ஒரு காம்பினேஷன்.
ம்
வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும்.
சூப்பராக இருக்கும். ஓகே,
ஆமாம் ஆமாம். நம்ம நார்மலாக பண்ணுற இந்த வெஜ்ஜு டிஷ்ஷில் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
சூப்பர்.
தென் அதுக்கு முன்னாடி நம்ம சமைக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து ஒரு பொடி அரைச்சிக்கிறோம்.
ஓகே
தென் அதுக்கப்புறம் இந்த சின்ன பிரிஞ்சாலில் நல்லா ஸ்டஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை அப்படியே ஷாலோ ஃப்ரை பண்ணிடுறோம், அவ்வளோதான்.
ஓகே, அவ்வளோதான்.
ஆமாம். ஸோ kathirikai podi pirattal தான் பண்ண போகிறோம். சமைக்கிறதுக்கு முன்னாடி சமைக்க தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். kathirikai podi varuval செய்ய தேவையான பொருட்கள்: சிறு கத்திரிக்காய் பதினஞ்சு நம்பர், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், மிளகாய் தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை சிறிது, சின்ன வெங்காயம் பதினஞ்சு நம்பர், கடுகு கால் டீஸ்பூன், ஜீரகம் அரை டீஸ்பூன், உளுந்து அரை டேபிள் ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், நிலக்கடலை ஒரு டேபிள் ஸ்பூன், வரமல்லி ஒரு டேபிள் ஸ்பூன், புளி நெல்லிக்காய் அளவு, தேங்காய் கால் மூடி, வெந்தயம் கால் டீஸ்பூன், கடலெண்ணெய் அஞ்சு டேபிள் ஸ்பூன், உப்பு தேவைக்கேற்ப.
kathirikkai podi varuval செய்ய தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தாச்சு. செஃப், ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பொடி, இதுக்கு வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிடுறோம்.
ஓகே.
ஃபஸ்ட்டு வந்து கடுகு, கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறோம். ஆக்சுவலாக எந்த ஒரு வெஜிடபிளாக இருக்கட்டும், ஈவன் நான்வெஜ்ஜாக இருக்கட்டும், டெண்டராக இருந்தால் அது ஒரு தனி டேஸ்ட்.
ம் ஆமாம்.
அதுக்கு தான் நம்ம இந்த மாதிரி குட்டி குட்டி கத்திரிக்காய் தான் எடுத்துருக்கோம்.
ஓகே.
எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நாலு சைடு வந்து நம்ம வெட்டி வச்சுருக்கோம்.
ம் ஓகே, அதுக்குள்ளே நம்ம ஸ்டஃப் பண்ணுவோம் மசாலாவை.
தென் இதுக்கப்புறம் ஆமாம் பொடி பண்ணிவிட்டு தென் உள்ளார ஸ்டஃப் பண்ணிடுறோம்.
ஓகே,
தென் அடுத்ததாக ஜீரகம். இது ஸ்லோ ஃபயரில் நம்ம பண்ணுறோம்.
ரோஸ்ட் பண்ணணும்.
ஆமாம். தென் அடுத்ததாக அதிலே வந்து உளுந்து.
செஃப், நம்ம உளுந்து ஃப்ளேவருக்காக ஆட் பண்ணுறோமா?
இல்லை, அது வந்து ஒரு திக்னிங் ஏஜென்ட்டும் கூட, ஒரு ஹெல்த்தியானதும் கூட, டேஸ்ட்டும் கூட.
ஓகே
அப்புறம் கடலைப்பருப்பு. தென் இதிலே வந்து இந்த நிலக்கடலை.
செஃப், கிரவுண்ட் நட்டும் போட்டு அரைக்கணுமா?
ஆமாம், எல்லாத்தையும் பொடி பண்ணிக்கிறோம். கொஞ்சமாக வெந்தயம் லைட்டாக, அப்புறம் வர மல்லி. எல்லாம் ஸ்லோ ஃபயரில் நல்லா ரோஸ்ட் பண்ணணும்.
ம்
என்னென்னா உங்களுக்கு ஹை ஃப்ளேம் வச்சோம் அப்படின்னா உங்களுக்கு கடுகுனா கருகிரும்.
ஓகே.
ஸோ ஸ்லோ ஃபயரில் நம்ம அப்படியே நம்ம டாஸ் பண்ணிக்கலாம். தென் அடுத்தது தேங்காய், திருகின தேங்காய் கொஞ்சம்.
பீஸ் பீஸாக போட்டாலும் அரைஞ்சிரும்ல செஃப்?
ம்
பீஸ் பீஸாக போட்டாலும் அரைஞ்சிரும்ல?
தேங்காய் அரையும், அது வந்து உங்களுக்கு சட்னி மாதிரி அரையும், தண்ணி ஊற்றி அரைக்கணும்.
ஆ
இது நம்ம பொடி பண்ண போகிறோம்.
ஓகே.
ஓ
ஓ, இதில் கூட இவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கு. நான் யோசிச்சேன் எதுக்கு இவர் இவ்வளோ கஷ்டப்பட்டாரு, அழகா அது பீஸ் பீஸாக வெட்டி போட்டுடலாமே அப்படி யோசிச்சேன். ஆனா இதுலயும் இவ்வளோ இருக்கு.
ஆமாம், இதை பொடி பண்ணிக்கிறோம். அதாவது இந்த மாய்ஸ்சர் எல்லாம் தேங்காயில் இருக்கிற மாய்ஸ்சர் எல்லாம் போயிடணும்.
ம்,
இந்த ஈரப்பதம் போனோன்னே தென் அதுக்கப்புறம் ஆற வச்சுட்டு, ஆமாம் ஆற வச்சுட்டு நம்ம பொடி பண்ணிக்கலாம்.
ட்ரை ரோஸ்டா
அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இதில் கொஞ்சமாக நம்ம புளி சேர்த்துக்கிறோம். அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ அப்படியே நம்ம பிளேட்டில் மாற்றிடுறோம். எல்லாம் சேர்த்து வறுத்தாச்சு. இதை நல்லா ஆற வச்சு நல்லா பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கத்திரிக்காய் நடுவில் ஸ்டஃப் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம்.
செஃப் மசாலா வந்து ஸ்டஃப் பண்ணி எடுத்துட்டு வந்தாச்சு.
ஆமாம், எடுத்து வச்சாச்சு. ஆக்சுவலாக நம்ம அதை பொடி பண்ணிவிட்டு இதை நாலாக கட் பண்ணால் கத்திரிக்காய்க்கு நடுவில் நம்ம ஸ்டஃப் பண்ணி எடுத்து வச்சிட்டோம்.
ம்,
தென் அதுக்கப்புறம் நம்ம இதில் எண்ணெய் எண்ணெய் ஊற்றியாச்சு. தென் இதிலே வந்து கொஞ்சமாக சின்ன வெங்காயம், நறுக்கின சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை
ப்ரௌன் ஆகிற வரைக்கும் குக் பண்ணுமா செஃப்?
லைட்டாக வதக்கினா போதும்.
லைட்டாக வதங்கினா போதும். ஓகே.
ஆமாம், வதக்கிட்டோம். தென் இப்போ வந்து நம்ம இந்த ஸ்டஃப் பண்ண பிரிஞ்சால் இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கிறோம்.
பிரிஞ்சால்,
கொஞ்சமாக மஞ்சத்தூள்,
மஞ்சத்தூள்.
அப்புறம் மிளகாத்தூள். ஆக்சுவலாக இது காரம் வந்து இந்த மிளகாத்தூள் மட்டும்தான் நம்ம ஆட் பண்ணுறோம்.
ம், ஆமாம்.
ஸோ இதை கொஞ்சம் நம்ம தாராளமாகவே சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான மிளகாத்தூள் சேர்த்துட்டோம். அப்புறம் உப்பு, இதுக்கு தேவையான உப்பு. இதை அப்படியே நம்ம நல்லா பிரட்டிடுறோம்.
இப்போ நம்ம ஸ்டஃப் பண்ணதோட டீப் ஃப்ரை பண்ணால் எப்படி செஃப் இருக்கும்?
நம்ம டீப் ஃப்ரை பண்ணோன்னா உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி பைண்டிங் ஏஜென்ட்டை தான் ஆட் பண்ணணும். லைட்டாக கொஞ்சம் கார்ன்ஃப்ளவரு இல்லைன்னா மைதாலாம் உங்களுக்கு பேட்டரெல்லாம் போட்டு நம்ம கொடுத்தோன்னா தான் பெட்டராக இருக்கும்.
ஓகே ஓகே,
அப்படியே போட்டோன்னா உங்களுக்கு மசாலாலாம் தனித்தனியாக வந்துடும்.
பிரிஞ்சு வந்துடும்.
இதில் லைட்டாக வந்து நம்ம தண்ணி தெளிச்சுக்கலாம் கொஞ்சோண்டு.
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இப்போ மூடி போட்டுடலாம்.
ஓகே
மூடி போட்டு கரெக்டாக ஒரு மிதமான சூடு ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணோம் அப்படின்னா அடுத்த ப்ராசஸ் போயிடலாம்.
ஓகே செஃப், சூப்பராக ரெடி ஆயிடுச்சா?
ஆமாம், பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட வா மூமெண்ட் வந்துருச்சு பாருங்கள். நல்லா இந்த உப்பு புளி காரம் எல்லாமே இறங்கி பர்ஃபெக்ட் அருமையாக ரெடி ஆயிடுச்சு.
கலரே சேஞ்ச் ஆயிடுச்சு செஃப்.